செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி கழக அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் குரோம்பேட்டை பகுதி கழக செயலாளர் எம்.கே சதீஷ் அவர்களின் தலைமையில் குரோம்பேட்டை எம்ஐடி மேம்பாலம் அருகில் நடைபெற்றது. இதில் கழக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா எம்பி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன் எம்பி, தலைமை கழக பேச்சாளர்கள் ஆரணி MD ராஜேந்திரன், நாலாட்டு நடராஜன், அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவர் TKM Chinnaiya ஆகியோர் சிறப்புரையாற்றி பொதுமக்களுக்கு இஸ்திரி பேற்றி, மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம், மகளிருக்கு தையல் மிஷின், புடவை போன்ற பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இந்நிகழ்வில் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் NC Krishnan, Pammal தெற்கு பகுதி கழக செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன், பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளர் வி. ஜெகநாதன், தாம்பரம் மத்திய பகுதி கழக செயலாளர் LR Chezhiyan, Tambaram மேற்கு பகுதி கழக செயலாளர் ஏ. கோபிநாதன், அனகாபுத்தூர் பகுதி கழக செயலாளர் அனகை பி. வேலாயுதம், மாடம்பாக்கம் பகுதி கழக செயலாளர் எம். தேவேந்திரன், கழக நிர்வாகிகள் கேபிள் குணா, அன்னபூரணி திருநீலகண்டன், சேகர், மல்லிகா, பன்னீர்செல்வம் மற்றும் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகிகள், பகுதி கழக வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி.
அனைத்து கழக சகோதரர்களே, சகோதரிகளே, இறுதியாக நன்றி உரையாற்றவுள்ள எனது அன்பிற்கினிய நியூ காலனி என் அனந்தராமன் பி அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் பல்லாவரம் எம் ராஜலிங்கம் அவர்களே, உங்கள் அத்தனை பேரையும்.
நான் எதற்காக இதை தெரிவிக்கிறேன் என்றால், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு இவ்வளவு செல்வாக்கு. அப்ப எம்ஜிஆருடைய சிலையை நாடாளுமன்ற வளாகத்தில் வைக்க வேண்டுமா இல்லையா? நாடாளுமன்ற வளாகத்தில் புரட்சி
நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். புரட்சி தலைவரை பற்றி சொல்லணும்னு சொன்னா அழுகணும். இந்த அளவுக்கு மக்கள் மீது நம்பிக்கை வைத்தவர். புரட்சி தலைவர் வீட்டுக்கு ஒரு தொண்டன் போறான், பொண்ணுக்கு கல்யாணம், ஒரு கட்சி தொண்டன், என்ன வேணும் அவருக்கு? உங்களை பார்க்கணுங்கிறார். உள்ள கூப்பிடு. ஏப்பா 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா போதும்னு, நான் ஒரு 20,000 ரூபாய் வச்சிருக்கேன், ரெண்டையும் சேர்த்து என் பொண்ணு கல்யாணத்தை சிறப்பா நடத்திடுவேன்னு சொல்றான்.
எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாத நிலை வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் யாரிடமும் எதற்காகவும் எப்போதும் கையேந்தும் நிலை வரக்கூடாது என்பதற்காக உங்களுக்காக உழைத்துக் கொடுப்பேன் என்று சொன்ன புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எல்லாரும் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் முத்திரையிட்டு வெற்றி பெற செய்யுங்கள் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
டைம் இல்லை. இவ்வளவு கொடுத்தா அவ்வளவு தேடி வரும், உங்க இடம் தேடி வரும். அப்படியே உட்காருங்க.
அண்ணா இங்க பாருங்க. மச்சான்.
அம்மா அப்படியே உட்காருங்கம்மா. அவங்க சேர்ல அப்படியே உங்க சேர்லயே உட்காருங்க. அங்கேயே தேடி வரும், அங்கேயே உட்காருங்க எல்லாரும்.